தூத்துக்குடி மாநகருக்கு குடிநீர் கொண்டு வந்த கோமான் ஐயா குரூஸ் பர்னாந்து பிறந்த விழாவினை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் அஜித் ஆக்னல் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை. தூத்துக்குடி மாநகருக்கு குடிநீர் கொண்டு வந்த ஐயா குரூஸ் பர்னாந்து பிறந்த நாள் விழா இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதனை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தூத்துக்குடி நகரின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள குரூஸ் பர்னாந்து திருவுருவச் சிலைக்கு தமிழக வெற்றிக் கழக தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தூத்துக்குடியின் தந்தைக்கு, குடிநீர் தந்த கோமானுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வணக்கம் செய்கின்றோம். வாழிய வாழிய வாழியவே, வாழிய வாழிய வாழியவே. ஐயா குரூஸ் பர்னாந்து புகழ். வாழிய வாழிய வாழியவே. அண்ணாஜி, அண்ணாஜி, அண்ணாஜி. குடிநீர் தந்த கோமானுக்கு, தூத்துக்குடியின் தந்தைக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் நாங்கள் புகழ் வணக்கம் செய்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.